வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, இன்று வணிகக் கல்வியும் கணக்கீடும் என்ற தரம் பத்திற்குரிய பாடத்தில் அக்கறை கொண்டுள்ளவர்கள் என்றால் யார் அப்படி என்று பார்க்க போறோம். வாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். இந்த காணொளியில தேர்ச்சி நாங்கள் ஏற்கனவே பார்த்த உள்ளார்ந்த விளக்கத்துடன் வணிக உலகத்துக்கு பிரவேசிப்பதை தான் பார்க்க போறோம். இதுல தேர்ச்சி மட்டம் என்னென்றா, வணிகத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்களோட நோக்கம் என்ன என்றதை நாங்கள் எங்க பகுப்பாய்வு செய்ய போகிறோம். எனவே நாங்கள் பாடத்துக்கு போறதற்கு முன்னர் வழமையாக இந்த பாடத்தை படித்து படித்து முடித்ததன் பின்னர் வணிகத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் யார் யார் என்று பேரிட தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அவங்களோட நோக்கம் என்ன என்று தெரிஞ்சிருந்தால் இந்த பாடம் சரியாக முடித்திருக்கீங்க என்று அர்த்தம். எனவே பாடத்தின் முதல் தலைப்பாக யார் யார் இந்த அக்கறை கொண்டுள்ளவர்கள் என்று தான் பார்க்க போறோம். அக்கறை கொண்டுள்ளவர்கள் என்பது பிணைப்புடையோர் என்று இன்னொரு பெயர்லையும் நாங்கள் அதை கூப்பிடுவோம். இதுல முக்கியமாக அக்கறை கொண்ட நபர் என்றால் என்ன என்று சரியாக தெரிஞ்சிருக்கணும். உதாரணமா நாங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறேன். எங்க வீட்டில் நாங்கள் ஒரு பிள்ளையாக இருக்கும்போது எங்களோட தாய் தந்தையினர் சகோதர சகோதரிகள் எல்லாம் எங்கள் மீது கரிசனை காட்டிக்கொண்டு அக்கறை செலுத்தி கொண்டு இருப்பாங்க. எனவே எங்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய நபர்கள் தாய் தந்தை சகோதர சகோதரிகள். அது மாத்திரம் இல்லாம வீட்டுக்கு வெளியே நாங்கள் வந்துட்டோமா இருந்தால் மாமா மாமி சித்தி பெரியப்பா அப்படின்னு நமக்கு அக்கறை செலுத்தக்கூடிய மேலும் நபர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? எனவே இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டம் தான் நாங்கள் சொல்லுவோம் அக்கறை கொண்டுள்ள தரப்பினர்கள். அதே மாதிரி நான் எப்பயுமே வணிக கல்வியை கற்கும் பொழுது நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் ஒரு நிறுவனம் என்று கருதித்தான் நாங்கள் எல்லா நடவடிக்கையும் எல்லா பாடங்களையும் கற்க வேண்டும் என்பதனால நான் ஒரு வணிகமாக இருந்தா, நான் ஒரு வியாபாரமாக இருந்தா யார் யார் என் மீது அக்கறை செலுத்துறாங்க என்று பார்ப்போம். அதுல முதலாவது உரிமையாளர் என்று சொல்லுவோம், ஓனர். அதே மாதிரி ஊழியர்கள், எனக்கூட வேலை செய்யக்கூடிய, என் மீது வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி முகாமையாளர்கள், மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இவங்களை தவிர இன்னும் வழங்குனர்கள் இருக்காங்க. வழங்குனர்கள் என்றால் எங்களுக்கு மூலப்பொருட்களை தந்த நபர், அவர்தான் வழங்குனர் என்று சொல்லுவோம். அதே மாதிரி சமூகம் இருக்கு. சமூகம் என்ற நிறுவனத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம். அதே மாதிரி நிறு நிதி நிறுவனங்கள் இருக்கு. நிதி நிறுவனங்கள் என்றால் எங்களுக்கு கடன்களை தரக்கூடிய நிதி சம்பந்தமான நிறுவனங்கள் தான் நிதி நிறுவனம் என்று சொல்லுவோம். அதுல வங்கிகள், காப்புறுதி இதெல்லாம் வருது அதுல.
அதே மாதிரி போட்டியாளர் என்று சொல்லுவோம். போட்டியாளர்னா நம்ம என்ன உற்பத்தி செய்கிறோமோ அதே மாதிரி உற்பத்தி செய்யக்கூடிய நபர் தான் போட்டியாளர் என்று சொல்லுவோம். அரசாங்கம் இருக்கு. அரசாங்கம் என்ன செய்யும்? வெளியே இருக்கும், ஆனால் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கும். இவன் என்ன செய்கிறான்? நமக்கு நாட்டுக்கு தேவையான உற்பத்தியா செய்கிறான், இல்லாட்டி அதுக்கு முரணாகவா ஈடுபடுறெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி மிக பிரதான ஒரு நபர் தான் வாடிக்கையாளர். நாங்கள் வியாபாரத்தை செய்கிறதே வாடிக்கையாளருக்கு தான், கஸ்டமர்ஸுக்கு தானே செய்கிறோம். எனவே வாடிக்கையாளரும் இருப்பார். இவங்கெல்லாம் எங்கள் மீது அக்கறை செலுத்துவாங்க. இது தவிர இன்னும் பல அக்கறை செலுத்தும் நபர்கள் இருக்காங்க. எனவே எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை, நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடியதை மட்டும் படித்தால் போதுமானது. எனவே இவங்கெல்லாம் யார் யார் என்று இப்பதான் பார்க்க போகிறோம். முதலாவதாக உரிமையாளர். உரிமையாளர் என்றால் ஓனர்ஸ் என்று சொல்லுவோம். பொதுவாக ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் போனால் இதில் யார் உடைமையாளர், யார் இந்த நிறுவனத்தில் உரிமையாளர் என்றெல்லாம் நாங்கள் கேட்போம் இல்லையா? அப்போ அந்த உரிமையாளர் யார்? உரிமையாளர் என்றா அவரோட சொந்த சொத்துக்களை அல்லது வளங்களை நிறுவனத்துக்கு ஈடுபடுத்திய நபர் தான் இந்த உரிமையாளர் என்று சொல்றவர். இவர் ஒரு ஆளாகவோ அல்லது குழுவாகவோ இருக்கலாம். நாங்கள் வணிக அமைப்புன்னு வரக்கூடிய பாடங்கள்ல பார்ப்போம். அங்க தனியுடைமை பிரைவேட் நிறுவனங்கள் இருக்கு. அந்த தனியுரிமை நிறுவனத்தை ஒரு தனிநபர் ஆரம்பிக்கலாம். பணத்தை போட்டு, அவரோட பணத்தை போட்டு நாங்கள் ஆரம்பிக்கலாம். பொதுவாக நாங்கள் சில்லறை கடையெல்லாம் பார்த்தோம் என்றால், அதே மாதிரி தெருவோரத்தில் இருக்க கடைங்கள்லாம் பார்த்தா உரிமையாளர் தான் அதில் மெயினாக இருக்கக்கூடிய நபர். எனவே அவர் தனிநபராக இருக்கலாம், அல்லது சேர்ந்து குடும்பத்தில் நாங்கள் ஒன்றிணைந்து நாலஞ்சு பேர் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய ஒரு பங்குடைமையாகவோ அல்லது கம்பெனியாகவும் இருக்கலாம். அப்போ அது ஒரு ஆள் மட்டும் நாங்கள் உரிமையாளர் என்றால் ஒரு ஆள் மட்டும்தான் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது, அது பலராகவும் இருக்கலாம். அடுத்ததாக ஊழியர்கள். ஊழியர் என்றால் யார்? லேபர், எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க. நாங்க என்னத்தை சொல்றோமோ அதை செய்கிறவர் தான் யார்? நிறைவேற்றுபவர் ஊழியர். கட்டளையிடப்பட்ட வணிக கருமங்களை, நாங்கள் வணிக கருமத்தை தான் அவருக்கு சொல்லுவோம். இந்த ப்ராடக்டை உற்பத்தி செய்ய சொல்லுவோம், அந்த கையை வெட்டு காலை வெட்டுண்டு துணிக்கு சொல்லுவோம். இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நபர் ஊழியராக இருப்பார். இவர் உழைப்பினை என்ன செய்கிறார்? நிறுவனத்துக்கு வழங்குறதுனால அவருக்கு நாங்கள் சம்பளம், கூலி அல்லது வேதனம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அவருக்கு கொடுத்து அனுப்பிவிடுவோம். அடுத்ததாக மேனேஜர்ஸ், முகாமையாளர்கள். ஒரு நிறுவனத்தில் நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த முகாமையாளர். இந்த முகாமையாளர் பல பேர் இருக்காங்க. நிதி முகாமையாளர், மனிதவள முகாமையாளர், சந்தைப்படுத்தல் முகாமையாளர் என்று பல முகாமையாளர்கள்ட விஷயங்களை நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுறோம். ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனோம்டா ஃபேக்ட்ரி மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்க யார்? அவங்க தான் மிக பிரதானமாக நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தலைவர் என்று சொல்லலாம். நிறுவனத்தில் ஒரு தலைவர் என்றால் அது முகாமையாளராக தான் இருப்பார். அதாவது நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உரிமையாளர் என்ன செய்வார், அவரோட தீர்மானங்கள், அவரோட சில எண்ணங்கள் இருக்கும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர் தான் இந்த மேனேஜர்ஸ். அவர் தான் உயர் ஊழியர் என்றும் சொல்லுவோம். அப்ப இந்த மேனேஜர்ஸ் வந்து என்ன செய்வாங்க என்றால் திட்டமிடுதல், ஒழுங்கமைத்தல், கட்டுப்படுத்தல், நெறிப்படுத்தல் என்ற வணிக முகாமைத்துவ கருமங்களை செஞ்சு இந்த நிறுவனத்தை எப்படி சரி அபிவிருத்தியின் பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு நபராக இந்த முகாமையாளர் இருப்பார். எனவே உரிமையாளர்கள் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த, அதை செயற்படுத்துறதுக்கும் அதை கொண்டு செல்வதற்கும் இந்த முகாமையாளர்கள் அவசியம். அவர்கள் தான் இந்த முகாமையாளர். ஒரு நிறுவனத்துல உரிமையாளர் வந்து முகாமையாளராக இருக்கலாம். அல்லது பெரிய ஒரு நிறுவனத்தை நாங்கள் எடுத்தமாக இருந்தால் அங்கே நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, நிதி முகாமையாளர், உற்பத்தி முகாமையாளர், சந்தைப்படுத்தல் முகாமையாளர் என்று பல பேர் முகாமைத்துவத்தில் பல வகைகள் அடிப்படையில் இருக்கலாம். எனவே அடுத்ததாக வாடிக்கையாளர் என்றால் யார்? கஸ்டமர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவங்களுக்கு நுகர்வோர் என்று சொல்லுவோம், கொள்வனவாளர்கள் என்று சொல்லுவோம். அதாவது எங்களோட நிறுவனத்தில் இருக்கு, நம்ம தான் நிறுவனம், நம்ம நிறுவனத்தில் பொருட்களையோ சேவைகளையோ எடுக்கக்கூடிய கொள்வனவு செய்யக்கூடிய நபர் வாடிக்கையாளராக இருப்பார். இவர் இறுதி நுகர்வோராக இருக்கலாம். அதாவது இந்த வாடிக்கையாளர் எங்ககிட்ட இருந்து கடைசியாக எடுத்துட்டு போயிட்டு அவர் ப பயன்படுத்தக்கூடியவராக இருக்கலாம். இந்த பொருள் எடுத்துட்டு போற பொருளை அவரை பயன்படுத்தி முடிச்ச முடிக்கவராக இருக்கலாம். அல்லது மீள் விற்பனைக்காக அவர் என்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு அதை வேறொருத்தருக்கு விற்கிற நபராகவும் இந்த நுகர்வோர் இருக்கலாம் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக வழங்குனர்கள் என்றால் யார்? நான் அண்ட சொன்னனே, வழங்குனர் என்பது நிறுவனத்துக்கு தேவையான மூலப்பொருட்களை அல்லது சேவைகளை வழங்கக்கூடிய நபர் தான் இந்த வழங்குனர். இவர் கடனுக்கோ அல்லது காசுக்கோ எங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பொருட்களை, மூலப்பொருட்களை, இருப்புக்களை, தொக்குகளை, சரக்குகளை வழங்கலாம். இவருக்கு நாங்கள் கணக்கீட்டில் கடன் கொடுத்தோர் அல்லது வியாபார சென்மதியாளர் என்ற ஒரு பெயரையும் வச்சிருக்கோம். எனவே இந்த வழங்குனர்கள் இல்லாட்டி எங்களுக்கு பொருள் கிடைக்காது என்பது சொல்ல வேண்டிய விஷயம். உதாரணமாக இப்போ நான் ஒரு நிறுவனத்தை நடத்துகிறேன், நான் ஒரு ப்ராடக்ட் ஒன்றை என்ன செய்யணும், இங்கே நான் நிறுவனத்தில் இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லணும். அது பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் இருக்குது. எனக்கு வாகன போக்குவரத்து வசதி இல்லை. நான் ஹையரிங்க்கு ஒரு வாகனத்தை எடுத்து என்ன செய்கிறேன், பொருட்களை அனுப்பி வைக்கிறேன். அப்போ அந்த ஹையர் தந்த நபர் வழங்குனராக இருப்பார். அவர் எங்களுக்கு காசின் அடிப்படையில் அல்லது கடன் அடிப்படையில் என்ன செய்யலாம், அந்த சேவையை எங்களுக்கு வழங்கலாம். எனவே இதுதான் வழங்குனர் என்று சொல்லுவோம். அடுத்ததாக சமூகம். சமூகம் என்றால் நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட்டம்.
சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு தான் நாங்கள் சொல்வோம் சமூகம் என்று. இதுக்கு உதாரணமாக ஊடகவியலாளர்கள், சூழலியல் சூழலியலாளர்கள், அதே மாதிரி அழுத்த குழுக்கள் எல்லாம் தந்திருக்கேன். இவங்க வந்து இவங்கள மிக பிரதானமானவர் தான் அந்த அழுத்த குழுக்கள் என்று சொல்லக்கூடியவங்க. அழுத்த குழுண்டா என்ன? அதாவது நாங்கள் நிறுவனத்தை செஞ்சு கொண்டு போகும்போது சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்க, இவன் எப்படா பிழை செய்கிறான், இவன் எப்படா மத் நாட்டுக்கு துரோகமாக நாட்டுக்கு எதிரான ப்ராடக்டை செய்கிறான் என்று பார்த்து கொண்டு இருப்பாங்க. நாட்டோட அரசாங்கமோ அல்லது சட்டமோ சரியான முறையில் அதை கண்காணிக்காட்டி இவங்க தான் என்ன செய்வாங்க, முன் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எனவே அவங்க தான் அழுத்த குழுக்கள்லையும் இருக்காங்க. எனவே அழுத்த குழுக்கள் என்றா நான் தந்திருக்கேன். வணிகத்தில் வெளியே தான் இருப்பாங்க, ஆனால் வணிக நடத்தையின் மீது அவங்க ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருப்பாங்க, கண்காணித்து கொண்டு இருப்பாங்க, என்ன செய்கிறான்னு பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவர்கள் தான் அழுத்த குழுக்கள் என்று சொல்லுவோம். உதாரணத்தை சொன்னவங்களுக்கு அழகாக விளங்கும். தொழிற்சங்கங்கள், தொழிலாளர்களுக்கு என்ன செய்யற பிரச்சனை வந்தண்டா அவங்க முன்னுக்கு வந்து நிற்பாங்க. நுகர்வோர் சங்கம், நுகர்வோருக்கு ஏதாச்சும் பிரச்சனைண்டா நுகர்வோர் சங்கத்தினர்கள் வந்து நிற்பாங்க. இளைஞர் மகளிர் சங்கங்கள், அமைப்புகள், சமூக மன்றங்கள் எல்லாம் இதுக்கு உதாரணத்தை சொல்லலாம். இவங்க அந்த கூட்டத்தில் அவங்களோட நோக்கத்துக்கு எதிராக என்ன செய்ய நடந்துச்சுண்டா அதுக்கு வந்து முன் நிற்பாங்க, நிறுவனத்துக்கு எதிராக நிற்பாங்க அல்லது நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எனவே இவங்களெல்லாம் சமூகம் என்று சொல்லுவோம். அடுத்ததாக நிதி நிறுவனங்கள். நிதி நிறுவனம் என்றால் சொன்ன நிதி சம்பந்தப்பட்டவர்கள் வணிகத்திற்கு தேவையான கடன் அல்லது வைப்புக்களை மட்டுமல்லாமல் ஆலோசனை வழிகாட்டல்களை வழங்கக்கூடியவர்கள் தான் இந்த நிதி நிறுவனங்கள். எது தொடர்பாக? இந்த நிதி தொடர்பாக. அதாவது உதாரணமாக வணிக வங்கிகளையும் காப்புறுதி கம்பெனிகளையும் நான் இங்கே போட்டிருக்கிறேன். இவங்க என்ன செய்வாங்க, நிறுவனத்துக்கு ஏதாச்சும் கடன் வேணுமெண்டா உடனடியாக வழங்குறதுக்கு முன் வருவாங்க. அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட இடர்களை தாங்கிறதுக்கான சகல ஆலோசனை வசதிகளை இவங்களுக்கு செஞ்சு தருவார்கள். எனவே அடுத்ததாக போட்டியாளர்கள். போட்டியாளர்கள் உங்களுக்கு தெரியும், போட்டி போடுவதற்காக எங்களுக்காக எதிரணிக்கக்கூடிய நபர் தான் போட்டியாளர்கள். ஒரு வணிகத்துக்கு ஒரு வணிகத்தில் நான் ஒரு வணிகம், இந்த வணிகத்துக்கு சமனான உற்பத்திகளை, நான் என்ன உற்பத்தி செய்கிறேனோ அதுக்கு சமனான ஒரு உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய நபர் தான் போட்டியாளர் என்று சொல்லுவோம். அப்ப இந்த போட்டியாளர் நான் என்ன உற்பத்தி செய்கிறேனோ அதுக்கு சமனான உற்பத்திகள் என்ன செய்வார், வழங்குவார். இந்த போட்டி போட்டியாளர்கள் என்ன செய்வாங்கன்னா போட்டி பொருட்களை தானே உற்பத்தி செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன செய்கிறேன், நான் ஒரு சோப் உற்பத்தி செய்கிறேன், அந்த சோப்புக்கு ஒரு பேர் ஒன்று வைக்கிறேன், பேபி செரமின்னு பேர் வைக்கிறேன். அதுக்கு போட்டியாக என்ன செய்கிறாங்க? லைஃப் பாய் உற்பத்தி செய்கிறாங்க. ரெண்டுமே ஒரே நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடியது. எனவே இது ரெண்டும் போட்டி பொருட்கள் என்று சொல்லுவோம். எனவே ஒரு உற்பத்தி பொருளுக்கு பதிலாக பயன்படுத்தும் அதற்கு சமமான ஒரு உற்பத்தி போட்டி பொருள் என்று சொல்லுவோம். இன்னொன்றுக்கு பதிலீட்டு பொருள். பதிலீட்டு பொருள்னா ஒரு பொருளின் நோக்கத்தை சரியான முறையில் அடையாட்டி அதற்கு பதிலாக என்னத்தை பயன்படுத்த போறோமோ அது பதிலீட்டு பொருளாக இருக்கும். உதாரணமாக நான் சீனியை பயன்படுத்துகிறேன். சீனி நமக்கு கிடைக்கல, எனவே அதுக்கு பதிலாக நான் சர்க்கரையை பயன்படுத்தினால் அது பதிலீட்டு பொருளாக இருக்கும். அடுத்ததாக அரசாங்கம். அரசு ஒரு நாட்டின் பொருளாதார கொள்கையினை வகுக்கக்கூடியவர். நாட்டிட பொருளாதாரம் அவரோட கையில தான் இருக்கு. அவர் என்ன செய்வார்? கொள்கைகளை வகுத்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவார். எனவே அரசாங்கம் என்பது மிக முக்கியமான ஒரு நபராக இருக்காங்க. அடுத்தது, இப்ப நான் அக்கறை கொண்டுள்ள தரப்பினர்களை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இவங்க இந்த அக்கறை செலுத்துவதற்கான காரணம் என்ன? அதாவது இவங்க சும்மா அக்கறை செலுத்த மாட்டாங்களே, ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக என்ன சரி ஒன்றை எதிர்பார்த்து, யார்கிட்ட, வணிகத்திடம் என்ன சரி ஒன்றை எதிர்பார்த்து தான் அவங்க என்ன செய்யறாங்க, அக்கறை செலுத்துறாங்க. அப்படி அந்த அக்கறை கொண்டுள்ள தரப்பினர்கள் என்ன காரணத்துக்காக வணிகத்தின் மீது என்ன எதிர்பார்க்கிறாங்க என்பதை நாங்கள் இப்ப பார்க்க போறோம். உரிமையாளர் உரிமையாளர் என்ன செய்வார் என்றால், தான் மூலதனத்தை, தன் சொத்துக்களை என்ன செஞ்சார், தன் நிறுவனத்துக்கு முதலிட்டார். எனவே அவர் அந்த முதலிட்டதன் மூலம் லாபத்தை எதிர்பார்ப்பார். எனவே போதிய அளவு லாபம் கிடைக்கிறதா, எனக்கு கிடைக்குதா என்று உரிமையாளர் எங்கள் மீது எதிர்பார்ப்பார். ஈடுபடுத்திய மூலதனத்தை பாதுகாப்பார். அவர் என்ன சொத்தை எங்களுக்கு வழங்கினாரோ அந்த சொத்துக்களை அவர் என்ன செய்வார், அதே இதுல கண்ட்ரோல் பண்ணி அதே இதை மெயின்டைன் பண்ணிக்கொள்ள இயலுமா என்று அவர் பார்ப்பார். அதே மாதிரி எதிர்கால வணிக நடவடிக்கையில் அபிவிருத்தி செய்து கொள்ள அவர் வந்து மூலதனமிட்ட பிறகு அவருக்கு லாபம் கிடைக்குமா இல்லையா, அந்த லாபத்தையும் வச்சு இன்னும் கொஞ்சம் என்ன செய்வார், மூலதனத்தை இட்டு அந்த மூலதனத்தை இன்னும் அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு அவர் என்ன செய்வார், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக முகாமையாளர். முகாமையாளர் மேனேஜர். அவர் தான் என்ன செய்வார், உரிமையாளர் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துபவர். இவர் வந்து தான் ஒரு தொழிலாளர் இல்லையா, தன் ஒரு ஊழியர் இல்லையா, அதாவது ஊழியர்கள் மிக உயர் மட்டத்தில் இருக்கக்கூடியவர் தான் இந்த முகாமையாளர். இவர் என்ன செய்வார், தன்னோட தொழிலில் திருப்தி இருக்கா, தொழில் அபிவிருத்தி செஞ்சு கொள்ள இயலுமா, முகாமை தீர்மானங்களை எடுத்தல், நடைமுறைப்படுத்தல். அதாவது மூணாவது விஷயம் என்ன சொல்ல வராங்க என்றால், எந்த ஒரு ஊழியராக இருந்தாலும் தான் அந்த நிறுவனத்தில் ஒரு டாப் லெவலில் தண்ட தீர்மானங்கள் இங்கே கணக்கெடுக்கப்படுதா என்று பார்த்து கொண்டிருப்பார். அப்ப அந்த தீர்மானங்கள் அதை இங்கே அமுல்படுத்துகிறாங்களா என்று சுய கௌரவத்தை அவர் என்ன செய்வார், எதிர்பார்ப்பார். அதனை டெவலப் பண்ணி கொள்றதுக்கு தான் இந்த நிறுவனத்தை அவர் சூஸ் பண்ணியிருக்கார். எனவே வணிகத்திடம் எதிர்பார்ப்பது அவர் இந்த சுய கௌரவம், தொழில் அபிவிருத்தி, தொழில் திருப்தி என்பனவாகும். அதே மாதிரி ஊழியர்கள், லேபர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, அவர் வேலை செஞ்சதுக்கு நியாயமான சம்பளத்தை அவருக்கு கொடுக்கணும். எனவே நியாயமான சம்பளத்தை நிறுவனத்திடமிருந்து ஊழியர்கள் எதிர்பார்ப்பாங்க. தொழிலில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும். அவர் செய்கிற தொழில் வந்து பர்ஃபெக்டாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட விஷயங்கள், குறிப்பிட்ட கருமங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா, அல்லது அந்த அவர் செஞ்ச வேலைக்கான நியாயமான ஒரு சம்பளம், நியாயமான சலுகைகள், நியாயமான போனஸ்கள் கிடைக்குதான்றெல்லாம் அவர் எதிர்பார்ப்பார். அதே மாதிரி அவர் என்ன செய்வார், தன் தொழிலிருந்து எப்படியாச்சும் இன்னும் கொஞ்சம் முன்னேறி பதவி உயர்வு வரணுமே என்றெல்லாம் எதிர்பார்ப்பார். எனவே நிறுவனத்திடமிருந்து அவர் இவற்றை எதிர்பார்ப்பார். அதே மாதிரி வாடிக்கையாளரை பார்த்தோமாக இருந்தால் வாடிக்கையாளர் வந்து நிறுவனத்திடமிருந்து தரமான பொருட்களை பெறுவதற்கு எதிர்பார்ப்பார். அது நியாயமான விலையில் இருக்கணும் என்றும் எதிர்பார்ப்பார். அதை சீப் அண்ட் பெஸ்டான குவாலிட்டிகள் அவர் நிறுவனத்திடம் எதிர்பார்ப்பார். அதே மாதிரி வழங்குனராக எடுத்தமாக இருந்தால் வழங்குனர் வந்து பொருட்களை எங்களுக்கு கடனுக்கோ அல்லது காசுக்கோ தந்த நபர். அவர் என்ன எதிர்பார்ப்பார், நிறுவனம் தொடர்ந்து கட்டளை அவருக்கு கொடுத்து கொண்டே இருக்கணும், அப்போ தானே அவருக்கு வேலை இருக்கும் என்பதற்காக அவர் எனக்கு தொடர்ச்சியாக கட்டளை வரணும், ஓர்டர்ஸ் வரணும் என்று எதிர்பார்ப்பார். அதே மாதிரி கடனுக்கு தந்தாராக இருந்தால் உரிய நேரத்தில் அந்த பணத்தை இவங்க தர்றாங்களா என்று எதிர்பார்ப்பார். அதே மாதிரி சமூகத்தை எடுத்தமாக இருந்தால் சமூக நலனில் நிறுவனம் அக்கறையுடன் செயல்படுகின்றதா என்று பார்ப்பார். அதாவது நான் நிறுவனத்தை செஞ்சு கொண்டு போகிறேன், சமூகத்தை பற்றி நான் கேர் பண்ணுறேனா என்று அவர் பார்த்து கொண்டிருப்பார். அதே மாதிரி எங்களோட இயற்கை சூழலுக்கு நான் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவர் என்ன சரி கர்மங்களை செய்கிறேனா என்று அவர் பார்த்து கொண்டிருப்பார். அடுத்ததாக நிதி நிறுவனங்கள். நிதி நிறுவனம் கடன்களை தரக்கூடியவர். அவர் வழங்கிய கடனை உரிய காலத்தில் திருப்பி நாங்கள் கொடுக்குறோமான்னு எதிர்பார்ப்பார். இன்னும் கடன்களை தர வேண்டுமா, எங்களுக்கு எப்படி சரி கடன்களை தரத்தான் பார்ப்பார். காரணம் என்னவென்றா அவங்களுக்கு வட்டி வருமானம் என்று ஒன்று கிடைக்கிது என்பதனால் அவர் இன்னும் கடன்களை எங்களுக்கு தரத்தான் பார்ப்பார். அதே மாதிரி போட்டியாளர்கள், போட்டி பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் தமது உற்பத்தி பொருட்களின் விலைகளை தீர்மானிக்க, அவர் தன் உற்பத்தி செஞ்ச பொருளுக்கு விலையை தீர்மானிக்கிறது நம்மளை வச்சு தான். நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி இருந்தால் தான் என்ன செய்யப்படும், விலை குறைவாகவும் பெஸ்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்போ அந்த விலையை தீர்மானிக்கிறது நம்மளை வச்சு. அதே மாதிரி போட்டி நிலைமைகளுக்கு முகம் கொடுக்க நம்ம என்ன சரி டெக்னிக்கல் சில பயன்படுத்தினமாக இருந்தால் அதை அவரையும் எப்படி சரி கண்டுபிடிச்சி அதே மாதிரி செய்ய பார்ப்பார்.
ஏனைய வணிக கருமங்களை நடைமுறைப்படுத்தும் போது அதன் தகவல்களை அறிந்து கொள்ள, அந்த தகவல்களை அறிஞ்சு அதே மாதிரி செஞ்சால் தான் என்ன செய்யும், நவீன கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அது மூவ் ஆகும் என்றெல்லாம் அவர் எங்கள்கிட்ட எதிர்பார்ப்பார். இதுக்கு உதாரணமாக நாங்கள் ஃபோன்ஸ் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு சாம்சங், ஹுவாவின்னு பல ஃபோன்கள் வருது. ஒருத்தன் ஒரு கேமரா அடிச்சாண்டா அவன் அடுத்த கேமரா அடிப்பான், இவன் ரெண்டு கேமரா அடிச்சாண்டால் அவன் அடுத்த ரெண்டு கேமரா எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்பான். அப்போ இந்த போட்டி நிலைமை உருவாகிறதுக்கு காரணம் என்னென்றால் அவங்க அந்த விலைக்கும் அதன் அதனால் கொடுக்கப்படுகின்ற சலுகைகளுக்கும் விசேட டெக்னிக்கல்களுக்கும் தான் இந்த விலையும் தீர்மானிக்கப்படுது. அப்போ இவற்றையெல்லாம் ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு நிறுவனம் எதிர்பார்க்கும். அதே மாதிரி அரசாங்கம் அரசாங்கம் என்ன எதிர்பார்க்கும் என்றால் வரி வருமானங்களை சரியாக கொடுக்கிறோமா, தேசிய உற்பத்தியினை அதிகரிக்க நாங்கள் சரியாக வரி வருமானத்தை கொடுத்தால்தான் அவன் என்ன செய்வான், சரியான முறையில் அரசாங்கத்தை நடத்தி கொண்டு போகலாம். அதே மாதிரி நான் எந்த நிறுவனத்தோட உற்பத்தியை அதிகரித்து அந்த உற்பத்தியின் மூலம் நான் எந்த வருமானத்தை கூட்டி கொண்டாலும் ஒரு நாட்டின் தேசிய வருமானம் அதிகரிக்கும். தேசிய வருமானம் அதிகரிச்சுட்டா தேசிய உற்பத்தியும் அதிகரிக்கும் என்று அர்த்தம். வேலை வாய்ப்பை உருவாக்குறோமான்னு பார்ப்பாங்க. அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வேலை செய்ய வேண்டும். அப்போ வேலை செஞ்சால்தான் என்ன நடக்கும், நாட்டில் வளங்கள் பரிபூர்ணமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற அர்த்தம். ஒரு வளம் வந்து பயன்படுத்தப்படாமல் போச்சுன்றால் அவன் மூலம் நிறுவன அந்த நாட்டுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லாமல் போயிடும். அதனால அந்த வளத்தை ஈடுபடுத்துறதுனால அந்த வளத்தின் மூலம் உற்பத்தி எவ்வாறா இந்த இந்த மாதிரி ஒரு முறையிலையும் என்ன செய்து கூடுது. உற்பத்தி கூடி சென்றால் வருமானம் கூடும், வருமானம் கூட்டி சென்றால் அது அரசாங்கத்துக்கு நியாயமாக இருக்கும் என்பதனால அவர் அதனையும் எதிர்பார்ப்பார். இப்போ வளமையாக நாங்கள் பார்த்த இந்த அக்கறை கொண்டுள்ள தரப்பினர்கள் ஏன் வணிகத்தின் மீது அக்கறை செலுத்துறாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஒரு நிறுவனமா நானும் என்ன செய்யணும், அந்த அக்கறை கொண்டுள்ள தரப்பினர்கள் மீது ஏதாச்சும் ஒன்றை எதிர்பார்த்தால்தான் இது சரியான முறையில் எங்களை நிறுவனத்தை கொண்டு போகலாம். எனவே இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு பிணைந்த ஒரு இணைந்த ஒரு பிணைப்பொண்டு காணப்பட வேண்டும் என்பது தான் இங்கே சொல்லப்படுது. இப்போ அதே மாதிரி ஒரு நான் ஒரு நிறுவனமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன்றதான் இங்கே நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது உரிமையாளர்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்கிறேன், தேவையான அளவு மூலதனத்தை எதிர்பார்க்கிறேன். அவர் இன்னும் மூலதனம் தந்து கொண்டே இருந்தால் என் நிறுவனத்தை அபிவிருத்தி செய்யலாம். அபிவிருத்தி செஞ்சால் எனக்கு வருமானம் கூடும். வணிக கருமங்களை அர்ப்பணிப்புடன் மேற்கொள்ள நிறுவனத்தில் இருக்கக்கூடிய செயற்பாடுகள்லாம் அவர் கண்காணித்து சரியான முறையில் செஞ்சால்தான், அதில் இருக்கக்கூடிய ஃபோல்ட்களை எங்களுக்கு சொன்னால் தான் நாங்கள் என்ன செய்யலாம், திருத்தி சரியான முறையில் எங்களோட நிறுவனத்தை அபிவிருத்தி பாதை பாதை கேட்டு செல்லலாம். வணிக செயற்பாடுகளை பரிசீலனை செய்தும் அதே மாதிரி தான் அவங்க சரியாக பரிசீலனை செஞ்சு சரியான முறையில் எங்களுக்கு தீர்மானத்தையும் சரியான ஒரு வழிகாட்டலையும் வழங்கினால்தான் நாங்கள் அபிவிருத்தி பாதைக்கு இட்டு செல்லலாம் என்பதை நாங்கள் உரிமையாளரிடமிருந்து எதிர்பார்ப்போம். அதே மாதிரி முகாமையாளர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்போம்? சிறந்த தீர்மானங்களை, திட்டமிடுதல்களை, ஒழுங்கமைத்தல், அதே மாதிரி வழிக்க வழிகாட்டல், அதே மாதிரி கட்டுப்படுத்தல் போன்ற முகாமை கருமங்களை சரியான முறையில் எங்களுக்கு வழங்கினால்தான் நாங்கள் நிறுவனத்தை அழகான முறையில் கொண்டு போகலாம். வணிக திட்டத்தை சரியான முறையில் செயற்படுத்துவதை நாங்கள் அவரிடம் எதிர்பார்ப்போம். ஊழியர்கிட்ட இருந்து நாங்கள் என்ன எதிர்பார்ப்போம்? ஊழியர்களிடமிருந்து நாங்கள் வழங்கப்பட்ட சரியான பொறுப்புகளை, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியான முறையில் நிறைவு செய்கிறாரா என்று அவரிடம் எதிர்பார்ப்போம். உழைப்பு திறனை அதிகரிக்க, அவர் உழைப்பின் திறனை அதிகரித்தால்தான் நிறுவனத்தின் உற்பத்தி அதிகரித்து அதே மாதிரி வருமானமும் கூடும். எனவே இதை நாங்கள் ஊழி ஊழியரிடம் நாங்கள் எதிர்பார்ப்போம். அடுத்தது வாடிக்கையாளர், கஸ்டமர்ஸ் கிட்ட நாங்கள் என்ன எதிர்பார்ப்போம்? நம்பிக்கையுடைய கஸ்டமர்ஸை நாங்கள் எதிர்பார்ப்போம். அவர் நம்பிக்கையுடையவராக இருந்தால்தான் அவர் என்ன செய்வார்? அவர் மற்றவர்களிடம் போயிட்டு இதை சொல்லும் பொழுது நாங்கள் வாடிக்கையாளரை இன்னும் என்ன செஞ்சு கொள்ளலாம், எங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம். எனவே நுகர்வோர், நம்பிக்கையுடைய நுகர்வோரை நாங்கள் என்ன செய்வோம், கட்டி எழுப்புவதற்கு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி எங்களுக்கு பக்கச்சார்பாக இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை நாங்கள் என்ன செய்வோம், எதிர்பார்ப்போம். காரணம் என்னடா, எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சென்றால் எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வாடிக்கையாளர்கள் தான். அவர்கள் எங்களுக்கு என்ன செய்வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டி சப்போர்ட் பண்ணுறதுக்கு வழி இல்லாட்டி எங்கள் நிறுவனத்தை என்ன செய்ய வரும், இழுத்து மூட வேண்டி வரும். எனவே அவங்களோட அந்த நம்பிக்கை எங்களுக்கு மிக மிக முக்கியமாக இருக்குது. வழங்குனரிடம் நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம், தரமான மூலப்பொருட்களை எதிர்பார்க்கிறோம். உரிய நேரத்தில் அந்த மூலப்பொருள் வந்துடணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த கஸ்டமர்ஸ் என்ன செய்யலாம், சாட்டிஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். அதே மாதிரி கடன்களுக்கான சலுகைகளை அவரிடம் எதிர்பார்ப்போம். இன்னும் கழிவு தந்து எங்களுக்கு குறைவான விலையில தந்தால் நாங்கள் என்ன செய்யலாம், எங்களோட வணிகத்தில் வருமானத்தை கூட்டிக் கொள்ளலாம். சமூகத்திடம் நாங்கள் என்ன எதிர்பார்ப்போம், பக்கச்சார்பான அழுத்த குழுக்களை எதிர்பார்ப்போம். எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய, எங்களை பற்றி பேசக்கூடிய, எங்கள் பற்றி நல்ல ஒரு எண்ணக்கருவை எண்ணக்கருவை வைத்திருக்கக்கூடிய அழுத்த குழுக்களை வச்சிருந்தால் அவங்க எங்களை எங்கிருந்தாலும் காப்பாற்றுவாங்க. எனவே பக்கச்சார்பாக இருக்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் எதிர்பார்ப்போம். அதே மாதிரி அவங்களோட நல்ல ஒரு இந்த நிறுவனம் தொடர்பான நல்ல ஒரு எண்ணக்கருவை அவங்கக்கிட்ட வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்போம். அதே மாதிரி நிதி நிறுவனங்கள் குறைந்த வட்டியில கடனை தரணும், கடன்களுக்கான சலுகையை தரணும் என்று எதிர்பார்ப்போம். போட்டியாளர் அவர்கிட்ட இருந்து நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோமாக இருந்தால் அவர் பயன்படுத்தக்கூடிய புதிய வகையான நுட்பங்களை அறிஞ்சு அதை நாங்களும் பயன்படுத்த வேண்டும் என்று அவரிடம் எதிர்பார்ப்போம். அவரும் ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல், அபிவிருத்தி இல்லாமல் இருந்தாராக இருந்தால் நாங்களும் அதுக்கு முயற்சி செய்ய மாட்டோம். அப்போ அவர் ஒரு டெவலப்மெண்ட் அடைஞ்சால்தான் நாங்களும் அதன் பால் என்ன செய்வோம், போவோம். விலை தொடர்பான இசைவினை ஏற்படுத்த நாங்கள் எங்களோட விலையை அட்ஜஸ்ட் பண்ணுறதும் அவரை பார்த்து தான். இப்போ உதாரணத்துக்கு நான் நான் எனக்கு தெரிஞ்ச காலத்தை எடுத்தமாக இருந்தால் ஒரு டயலாக் சிம் ஒன்றோட விலை இரண்டாயிரத்துக்கு மேலே இருந்துச்சு. இப்போ வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அதை ஆக்கி விட்டாங்க. அந்த நூற்றி ஐம்பது ரூபாவை நாங்கள் கொடுத்தால் அதுக்கேற்ற ரீலோடும் வருது. இதே மாதிரி அடுத்தடுத்த சிம்முகளுக்கும் அப்படித்தான். இதுக்கு காரணம் என்னென்றால் போட்டி நிறுவனங்கள் வந்திருக்கு. அதாவது மொபிட்டல், ஹச், எட்டிசலாட் அந்த மாதிரி நிறுவனங்கள் வந்ததுனால இதன் விலை ஒட்டோவாக குறைஞ்சி மனிதனுக்கு ஏற்றாற்போல இப்போ திகழ்கிறது. எனவே போட்டியாளர் கட்டாயம் வேண்டும். புதிய வாடிக்கையாளரை பெற நாங்கள் புதிய புதிய டெக்னிக்கை பயன்படுத்தி புதிய சுவை, புதிய வர்ணம், புதிய வடிவத்தினால நாங்கள் எங்களுடைய உற்பத்திகளை செய்வதனால போட்டியாளருடைய நுகர்வோரை நாங்கள் என்ன செய்யலாம், கவர்ந்து கொள்ளலாம். எனவே அதையும் நாங்கள் இவர் மூலம் தான் எதிர்பார்க்கிறோம். அரசாங்கத்திடம் என்ன எதிர்பார்க்கிறோம்? அரசாங்கத்திடம் வரி கொடுக்கிறோம், அதில் சலுகைகளை அவரிடம் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி அரசாங்கம் கடன்களை வழங்கும். எனவே குறைந்த வட்டியில் கடன்களை அவர் வழங்க வேண்டும் என்று அவர்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஏனைய சலுகை, மானியம், அதே மாதிரி உட்கட்டமைப்பு வசதிகளை இவங்க தரணும் என்றெல்லாம் இவர்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உட்கட்டமைப்பு வசதி என்றால் என்ன? அதாவது நிறுவனத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்கக்கூடிய நபர் அரசாங்கம். நீர், அதே மாதிரி மின்சாரம், அதே மாதிரி பாதை வசதிகள், பாதைகளை ஏற்படுத்தி கொடுத்தல், பாலங்களை உருவாக்குதல், இதெல்லாம் ஒரு நிறுவனம் வந்து செய்யாத அந்த நாட்டில் அரசாங்கம் தான் செஞ்சு தர வேண்டும். எனவே இதெல்லாம் நான் அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்போம். எனவே இந்த பாடத்தில் நான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த பாஸ் பேப்பர் கேள்விகளை தந்திருக்கின்றேன். இதுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு கமெண்ட் செய்து அனுப்பிவிடலாம். எனவே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.